வணக்கம் நண்பர்களே. காசு வர வைக்கலாம், கடன் தொல்லையிலிருந்து நிரந்தரமாக விடுபடலாம். வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்தி இருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிடும். அடிக்கடி உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா, பூஜை பண்ண ஆசைப்படுறவங்க, தூக்கம் வருது எனக்கு பூஜை பண்ண முடியல அப்படின்றவங்க இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். வீட்டில் மூதேவி அடைஞ்சிருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்து பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, கருந்துளசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த கருந்துளசி இலையும் பூவும் நீங்கள் எடுத்து நிழலில் நீங்கள் காய வைக்கிற மாதிரி இருக்கும். அது கூட வெற்றிலையை நுனியில் நீங்கள் கட் பண்ணி அதையுமே நீங்கள் நிழலில் காய வைங்க. காய வைத்த பிறகு அது நல்லா வந்து காஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதை அரைச்சி நீங்கள் பொடியாக செய்து வச்சுக்கோங்க. நிழலில் காய வச்சு நீங்கள் பொடியாக அரைச்சி செய்து வச்சுக்கோங்க. மிக்சிலாம் நீங்கள் அரைக்காதீங்க, அதோட தன்மை போயிடும். நீங்கள் கல்வத்தில் அந்த மாதிரி நீங்கள் பொடி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கடையில் போயிட்டு பால் சாம்பிராணியை வாங்கிட்டு இது கூட நீங்கள் கலந்துடுங்க. அந்த பொடி கூட, பொடி செய்து வச்சது கூட கலந்துடுங்க. நீங்கள் காலை நேரத்தில் தினமும் நீங்கள் பூஜை பண்ணும்போது, நீங்கள் எந்த ஒரு பூஜை செய்தாலும் சரி, இல்லை வெளியே போனாலும் சரி, தூபம் போட்டு நீங்கள் முகத்தை காட்டுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, சாமிக்கு காட்டுங்க. ரெண்டாவது நீங்கள் உங்கள் முகத்தை நீங்கள் அதில் பாருங்கள். வீட்டை சுற்றி காட்டுங்க. காட்டும்போது உங்களுக்கு அந்த அஷ்டலக்ஷ்மி அந்த 8 பேரும் நீங்கள் சொல்லுங்கள். காட்டும்போது அந்த 8 பேரும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அடுத்த 8வது நாளே நல்லது நடக்கும். நீங்கள் இதை செய்து பாருங்கள். நன்றி.